இன்னும் ஒரு சுத்து. மாமா பிஸியாக இருக்காருப்பா தங்கப்பிள்ளை. இன்னைக்கு கிச்சன் ஒரே பரபரப்பாக இருக்கு, வேலையாக இருக்கு. குட்டீஸ்க்கு சாப்பாடுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க மாமா. ஆல்வேஸ் மாமா வேலை அதுதான். குட்டீஸ்ங்களுக்கு வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு கொடுக்கணும். அவங்களுடைய பாத்திரம் வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்துச்சு, அதனால தண்ணி ஊற்றி தேய்ச்சிட்டு இருக்காங்க. ரொம்ப ட்ரையாக இருந்துச்சா அதான். ஏன்னா அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்ல, டைம் ஆயிடுச்சுல்ல, அதான். என்ன போடுறீ? என்னவா புதி இதோ காட்டுறேன். சமையலுக்கு தக்காளிலாம் கழுவி வச்சிட்ருக்கேன். தக்காளி வெங்காயம் எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். புதினா கிள்ளிட்டுருக்கேன். இதோ வெங்காயம் பொரிச்சிட்ருக்கேன். எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அதான் சரி, க்ளீன் பண்ண டைம் ஏன் வேஸ்ட் பண்ணோன்னே அப்படியே லைவ் போடுங்க. மோகன்ராஜ் நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க நீங்கள்? வாங்க ஹண்டர், சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? தக்காளி போடுறீங்க? இல்லை தக்காளி போடலை, தக்காளியை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக தக்காளி வந்து மீன் வறுவலுக்கு தேவையில்லையே. இது கூட தெரியாதா தங்க பிள்ளைக்கு? ஹண்டர் சாப்பிட்டாச்சா? Welcome Hunter. என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பிட்டேல்? யாருப்பா அந்த பூஜா? வர என்னடா சமையலாடா? ஆமாடா. ஓ ஃபிஷ்ஷா? ஆமாப்பா ஆமாம், நான் தான். ஓ பூஜான்னு ஒரு ஆள் உள்ள இருக்கேலா பாரு. பூஜா எப்படி இருக்கீங்க? Welcome. சாப்பிட்டாச்சா? பாலக்கோடு தாமோதரனா? வாங்க தாமோதரன், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டாச்சா? பழைய சோறு பச்சை மிளகா. டாடிமா ఒక నిమిషం ఇక్కడ రాయే.
கேடி கம்மநாட்டில். ஹாய் டாடிமா, தங்க பிள்ளைக்கு ஒரு ஹாய் சொல்லு.
தங்க புள்ள வாங்க வாங்க.
ఇది పైన పెట్టాలి, తర్వాత పెడతాము.
నేను అట్ట పోతే తెలుస్తుంది.
అవును, నేను నిలుస్తాను. ఇవి పడేసాయి, ఇవి వద్దు.
ம்.
ஏ புறம்போக்கு பாலு கம்மநாட்டி, என்னடா உனக்கு? போடா, உங்க அம்மா கிட்ட போய் கேடுறா, போடா. மரியாதையா கமெண்ட் பண்ணலன்னா மரியாதை கெட்டு போயிடும்டா உனக்கு. வாங்க மகிக்குட்டி. ஆமா ஆமா, தலை பார்த்தீங்களா? வாங்க சமைக்கலாம் தானே சொல்லியிருந்தேன். அதான் தலைப்புக்கு ஏற்ற மாதிரி சொல்லிடுவேன். மாமா கூப்பிடுறீங்க, அக்கா மாட்டேங்குது. மாமா சாப்பிட கூப்பிட மாட்டேங்குது. புரியல தங்கப்புள்ள, எங்க மாமா கூப்பிடுறீங்க. ஓ தங்கப்புள்ள சாப்பிட வான்னு கூப்பிடலையா உன்னை? அதையா சொல்ற? அடி சாப்பிட கூப்பிட்டியா தங்கப்புள்ளைய?
ஐயோ, கொஞ்சம் நான் பிஸியா இருக்கேன்ல.
குழம்பு வாசம் அடிக்குதா?